அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ப்ரான் கிரேவி தாங்க பண்ண போகிறோம். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், நீங்கள் எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். அதில் 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. அந்த ஆனியன் வந்து நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் கிரேவி நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. 2 தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தக்காளி குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதில் நம்ம மசாலானா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, வீட்டு மசாலா நான் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி, 1 டீஸ்பூன் நார்மல் சில்லி பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஆயிலில் நல்லா குக் பண்ணிடலாம். இது மட்டும்தான் நான் மசாலா சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ப்ரானை சேர்த்துடலாம். நான் ½ கேஜி சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு உருளைக்கிழங்கு, நான் 2 உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா ப்ரானோட உருளைக்கிழங்கு சேர்க்கையில் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த ப்ரான் குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக உப்பு, நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த உருளைக்கிழங்கும் ப்ரானும் நமக்கு குக் ஆகணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கிரேவி இன்னும் நமக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் அரை கப் தேங்காவை நான் அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கையில் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்னஸும் கொடுக்கும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 செகண்ட் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம அதிக நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏ ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு சப்பாத்தியோட சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.